சிரம்பான் லோரோங் ஜாவா தமிழ்ப்பள்ளி திறந்தவெளி மண்டபம் இவ்வாண்டு இறுதிக்குள் நிர்மாணிக்கும் திட்டம் முழுமை பெறும். இப்பள்ளியின் அடுத்தாண்டுக்கான நேர்த்தி நிறைவு விழா அப்புதிய மண்டபத்தில் நடைபெறும் என ஓம்ஸ் குழும தலைவர் செந்தமிழ் செல்வர் ஓம்ஸ் ப. தியாகராஜன் கூறினார். இங்கு சிட்டி கிங்டம் அரங்கில் அப்பள்ளியின் நேர்த்தி நிறைவு விழாவை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து பேசிய அவர், சுமார் 700க்கும் மேற்பட்ட எண்ணிக்கையில் மாணவர்கள் படிக்கும் இப்பள்ளியில் பல்வேறு துறைகளில் மாணவர்கள் படைக்கும் சாதனைகள் பெரும் மகிழ்ச்சியை தருவதாக குறிப்பிட்டார். அதேவேளை அதற்கு காரணமாக விளங்கும் இப்பள்ளியின் ஆசிரியர்கள் பாராட்டுக்குரியவர்கள் என்றும் புகழ்மாலை சூட்டினார். இன்றைய நிகழ்வில் மிக சிறப்பாக தேவார பாடல் மற்றும் அற்புதமாக பரதநாட்டியம், மேலும் சிறப்பான மேடை படைப்புகளுடன் இசைக்குழுவில் இசை மீட்டிய மாணவர்களை அவர்களின் திறன்களைக் கண்டு தாய் வியப்பில் ஆழ்ந்ததாகவும் அதனை கண்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்ததாகவும் அவர் தெரிவித்தார். இன்று நாட்டிலேயே இந்திய சமுதாயம் மத்தியில் சுமார் 53% பிள்ளைகள் பிறமொழி பள்ளிகளில் கல்வியை தொடர்கிறார்கள். அவர்கள் அனைவரும் தமிழ் பள்ளியில் கல்வியை தொடர்ந்தால் சுமார் 20,000 இந்திய ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பை பெறுவார்கள் என குறிப்பிட்டார். நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் தமது இரு பிள்ளைகளையும் தமிழ் பள்ளிக்கு அனுப்பியிருப்பது கண்டு பெருமிதம் கொள்கிறேன். அவரை முன் உதாரணமாக கொண்டு நம் நாட்டு இந்திய அரசியல்வாதிகள், குறிப்பாக சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் பிள்ளைகளை தமிழ் பள்ளிக்கு அனுப்ப வேண்டும் என ஓம்ஸ் தியாகராஜன் அறிவுறுத்தினார். ஏனென்றால் இங்கு இந்திய அரசியல்வாதிகள் சிலர் தங்கள் பிள்ளைகளை பிறமொழி பள்ளி மற்றும் அனைத்துலக பள்ளிகளுக்கு அனுப்புவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர் என அவர் சுட்டிக்காட்டினார். முன்னதாக விழாவில் பேசிய அப்பள்ளி தலைமையாசிரியர் முகமது ராஷி பாலன், இப்பள்ளியில் திறந்தவெளி மண்டபம் நிர்மாணிக்கும் திட்டத்தை ஏற்றுக்கொண்ட ஓம்ஸ் அறக்கட்டளை தரப்புக்கும் அதன் தலைவர் ஓம்ஸ் ப. தியாகராஜனுக்கும் பள்ளி மற்றும் பெற்றோர்கள் சார்பாக நன்றி கூறுவதாக தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், பள்ளியில் எந்தெந்த பாடத்திற்கு யார் ஆசிரியர் மற்றும் வகுப்பு ஆசிரியர்கள் யார் என்பதை முடிவு செய்வது தாம்தான், பெற்றோர்கள் அல்ல என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் பேசினார். இதனிடையே அப்பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சகாயராஜன் பேசுகையில், பணமோ அல்லது செல்வமோ அல்ல, பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் கொடுக்க வேண்டிய சொத்து கல்வி, அதுவே முதன்மையானது என அவர் குறிப்பிட்டார். இவ்விழாவில் பள்ளிக்கு தவறாமல் வருகை தந்த மாணவர்கள் நம்பிக்கை நட்சத்திரம், வாசிப்பு செம்மல் என பல்வேறு பிரிவுகளுக்கான விருதுகள் வழங்கி மாணவர்கள் சிறப்பிக்கப்பட்டனர்.
இன்னைக்கு ஒரு தமிழ் பள்ளியில படிக்கின்ற மாணவர் தான் இது போன்ற கோலத்தை பார்க்க முடியும், இது போல பாரம்பரிய நடனத்தை பார்க்க முடியும். இதே இது வந்து எஸ்கே ஸ்கூல்ல மட்டும்தான் 10ல் 1, அத்தோடு இது ஒன்று அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு பிள்ளைக்கு ஒரு படைப்பை கொடுப்பாங்க. மற்றதெல்லாம் மற்ற மொழியில தான் நடந்து கொண்டிருக்கும். இந்த வாய்ப்பை நம்ம வந்து தமிழ் பள்ளிக்கூடத்தில் தான் நம்ம பார்க்க முடியும். அதை பெற்றோர்களாகிய நீங்கள் இதை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
எங்கும் குழாம் பெருகி விழலொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திரு ஆரூரின் விழலொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திரு.
நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் நல்லுதாரணமாக திகழ்கின்றனர். கல்வியே அழியா செல்வம் என்பதை உணர்ந்த மாணவர்கள் அத்துறையில் மட்டுமின்றி அனைத்திலும் முதன்மை நிலை பெற்று மிளிர்வதை நாம் காணத்தான் செய்கிறோம். இன்றைய கல்வி சூழலில் புத்தாக்க திறனை கண்கர பெற்று பல துறைகளில் சாதிக்கும் மாணவர்கள் எண்ணிலடங்கா. இன்றைய வாழ்க்கை சூழலில் ஒருவரின் குரலை கற்று
திறந்த வெளி மண்டபம். இந்த திறந்த வெளி மண்டபத்தை நம்ம பள்ளிக்கு கட்டி கொடுக்கிறதுக்கு ஓம்ஸ் அறவாரியம் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஐயாவும் இங்க இருக்காரு, சரிங்களா? அது நமக்கு மிக விரைவில் நம்ம பள்ளிக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம பள்ளி மாணவர்கள் அதை வந்து முழுமையாக பயன்படுத்துறதுக்கும் வசதியா இருக்கும். நம்ம சபை கூடல், மற்ற நடவடிக்கைகள் எல்லாமே அது வந்து நம்ம சிறப்பாக செய்ய முடியும். எனக்கு அப்படியே உடம்பு சிலுக்குது. ஏன்னா அது கிடைக்காதுங்க. அது கிடைச்சிச்சுன்னா நம்ம மாணவர்கள் சிறப்பான முறையில் வந்து அதை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். நிறைய நடவடிக்கைகள் நம்ம அங்க செய்யலாம். இந்த பரிசளிப்பு விழா கூட நம்ம அங்க வந்து செய்ய முடியும். அடுத்த ஆண்டு வந்து நம்மளோட பரிசளிப்பு விழா அந்த மண்டபத்துல நம்ம செய்யறோம், சரிங்களா? அது சிறப்பா நம்ம வந்து இயக்க செய்வோம். ஐயாவுக்கு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காரு.
The best investment. நம்மலாம் என்ன நினைப்போம்? பணமாக சேர்க்கணும், பொருளாக சேர்க்கணும், சொத்தாக சேர்க்கணும், தங்கமாக சேர்க்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் உண்மையான இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மள பிள்ளைங்களோட எடுகேஷன் தான். பாட்டம்.